மயிலாடுதுறையில் விடுதலை சிறுத்தைகள் சீற்றம். ஆயிரம் பேர் திரண்டு எச் ராஜாவின் உருவமை எரித்ததால் காவல்துறை திணறியது. விரிவான செய்திகள். மயிலாடுதுறையில் விடுதலை சிறுத்தைகள் அனைவரும் அணிவகுப்பாக சென்று எச் ராஜாவின் உருவமையை எரித்தனர். ஒரே நேரத்தில் ஆயிரம் பேர் திரண்டு எச் ராஜாவின் உருவமையை எரித்ததால் காவல்துறை செய்வதறியாது திணறியது. மயிலாடுதுறை சட்டமன்ற தொகுதி செயலாளர் மா ஈழவளவன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இவ்வுருவமை எரிப்பு நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக நாகை மாவட்ட நெறியாளர் ச விவேகானந்தன் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இந்நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகளும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர். வளவர் டிவி செய்திகளுக்காக திருமா குமரன்.
மயிலாடுதுறையில் இன்று ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் ஒன்றாக திரண்டு எச் ராஜாவின் உருவமை எரித்துள்ளனர். இதன் கூடுதல் தகவல் நமது பகிர்ந்ததற்காக தஞ்சை சமூக ஊடகத்தின் மாவட்ட அமைப்பாளர் இர்ஷாத் அவர்கள் நம்மோடு இணைப்பில். வணக்கம் இர்ஷாத்.
வணக்கம் தோழர்.
வணக்கம். இன்னைக்கு மயிலாடுதுறையில வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சிறுத்தைகளை ஒன்று திரண்டு இன்னைக்கு எச் ராஜாவோட உருவம் எரிச்சிருக்கீங்க. இது யார் தலைமையில யார் யாரெல்லாம் கலந்து கொண்டாங்க? கூடுதல் தகவல்.
தொடர்ந்து தலைவர் மீது அவதூறு பரப்பி கொண்டிருக்கக்கூடிய எச் ராஜா அவர்களுடைய உருவ பொம்மையை மயிலாடுதுறை சட்டமன்ற தொகுதி செயலாளர் தோழர் மா ஈரவளவன் அவர்கள் தலைமையில் தஞ்சை மாவட்டத்தினுடைய நாகை மாவட்டத்தினுடைய நெறியாளர் ச விவேகானந்தன் அவர்களுடைய முன்னிலையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் திரண்டு தங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்யும் விதமாக அவருடைய உருவ பொம்மையை கொளுத்தி கண்டனத்தை பதிவு செய்தோம். அது ஆயிரம் பல்வேறு கட்டத்தினுடைய பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டார்கள். எச் ராஜா அவர்களை உடனடியாக வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம்.
நன்றி நன்றி. கூடுதல் தகவலுக்கு நன்றி இர்ஷாத்.
நன்றி தோழர்.
ஹெச் ராஜா ஒழிக, எச் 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 ராஜா ஒழிக.